அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததிலிருந்து நமக்கு நிறைய திமுக ஆதரவாளர்கள், நாம் தமிழர் ஆதரவாளர்கள் நிறைய பேர் ஃபோன் பண்ணி பிஜேபிக்கு ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருச்சாம்ல, பிஜேபிக்கு சீட்டு குறைஞ்சிருச்சாம்ல, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இனிமேல் ஆட்சி நடத்த முடியாது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இனிமேல் 5 வருஷம் அவரால் தொடர முடியாது, பிஜேபி கவர்மெண்ட் இருக்காது, ஐஎன்டிஏ வந்து ஆட்சி அமைக்க போறாங்க அப்படின்னு பயங்கரமா ஒப்பாரி வைக்கிறதெல்லாம் காண முடிஞ்சுதுங்க. குறிப்பா இவங்க போன் பண்ண எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய மனசுல அவ்வளோ ஒரு ஆசையை வளர்த்து வச்சிருக்காங்க. என்ன ஆசைனா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படி 5 வருஷம் ஆட்சி பண்ணணும்னா சந்திரபாபு நாயுடுவை அட்ஜஸ்ட் பண்ணி ஆட்சி செய்யணும், நிதிஷ்குமாரை அட்ஜஸ்ட் பண்ணி ஆட்சி பண்ணணும் அப்படின்னு தான் இவங்களுடைய எண்ணங்களா இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ட்ராங்கான பிரைம் மினிஸ்டரா இருக்க மாட்டாரு, அவர் தலையாட்டி பொம்மையா தான் இருப்பாரு அப்படின்னு பல பேர் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அட பைத்தியக்காரங்களே, இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி பதில் சொல்லி ஒண்ணுமே நமக்கே ஒன்றும் புரியலை, இவ்வளோ பைத்தியக்காரங்களா இருக்காங்களே அப்படின்னு. ஏன்னா இவங்கள சொல்லி குறை இல்லைங்க, இங்க இருக்கிற அந்த கொத்தடிமை மீடியாக்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இனிமேல் ஸ்ட்ராங்கான பிரைம் மினிஸ்டர் கிடையாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கான முயற்சியில இங்க இருக்கிற கொத்தடிமை மீடியாக்கள் கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், நிதிஷ்குமாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் மிரட்டி மிரட்டி தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இனிமேல் ஆட்சி நடத்த முடியும் அப்படின்னு ஒரு கட்டுக்கதையா ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்காங்க. அந்த பிம்பம் உண்மையிலே உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எவனும் உருட்டவோ மிரட்டவோ எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு 292 இடங்கள் NDA கூட்டணியோட chandrababu naidu பிளஸ் வந்து நிதிஷ்குமார் இவங்களெல்லாம் சேர்த்தா 292 தொகுதிகள் இருக்கு. இப்ப இந்த 292 தொகுதிகளில் சந்திரபாபு நாயுடுக்கு 16 இடங்களும் நிதிஷ்குமாருக்கு 12 இடங்களும் இருக்கு. இவங்களை ரெண்டு பேரையும் சேர்த்தீங்கன்னா 28 இடங்கள் இருக்கும். இந்த 292ல 28 மைனஸ் பண்ணா கூட 264 எம்பிக்களோட ஆதரவு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்கு. இப்ப நம்மளுடைய நாடாளுமன்றத்தில் ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும்னா 272 பிளஸ் இந்த தொகுதிகள் இருந்தா போதும். இது கூட இந்த ஃபோன் பண்ண கொத்தடிமைகளுக்கு நிறைய பேருக்கு தெரியலைங்க. இவங்க ஃபோன் பண்ணப்ப நான் கேட்டேன், சரி நம்மளுடைய நாடாளுமன்றத்தில் எந்த கட்சிக்கு எவ்வளோ இடங்கள் இருந்தால் ஆட்சி அமைக்கலாம்னு கேட்டால் அதுவும் தெரியல. நீங்கள் சொல்றீங்களே நிதிஷ்குமார் இல்லை, நிதிஷ்குமாரும் இவர் chandrababu naidu தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் ஆட்டி வைக்க போறாங்கன்னு சொல்றீங்களே, அவங்களுக்கும் எவ்வளோ இடங்கள் இருக்குன்னு கேட்டால் அதுவும் இந்த கொத்தடிமைகளுக்கு தெரியல. அப்ப 272 இடங்கள் நமக்கு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவை. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் ஓடிட்டா கூட பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிக்கு 264 இடங்கள் இருக்கும். இந்த 264க்கும் 272க்கும் இடைப்பட்ட எம்பிக்கள் எவ்வளோ தேவைன்னா 8 எம்பிகள் இருந்தால் போதும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ஸ்ட்ராங்கான ஆட்சியை நடத்த முடியும். இப்ப நேற்று கூட பார்த்துருப்பீங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஆதரிக்கிறதுக்காக எந்தவித நிபந்தனைகளும் இல்லாம 10 எம்பிக்கள், சுயேட்சை எம்பிக்கள் ஆதரவு அளிக்கிறத நம்மளால காண முடிஞ்சுது. சரி, இவங்க ஒருவேளை ஆதரவு அளிக்கலைன்னா கூட அடுத்து கூட பல்வேறு வாய்ப்புகள் இருக்கு. ஜெகன்மோகன் ஆந்திராவில் தயாரா இருக்காப்புல, அப்புறம் வந்து மகாராஷ்டிராவில் சிவசேனா உத்தவ் தாக்கரே ரெடியா இருக்காப்புல. இப்படி பல்வேறு ஆப்ஷன் இருக்கிறனால இங்க சந்திரபாபு நாயுடுவா இருந்தாலும் சரி, நிதிஷ்குமாரா இருந்தாலும் சரி, இவங்க யாரும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை உருட்டி ஆட்சி நடத்திடலாம் இல்லை மிரட்டி ஆட்சி நடத்திடலாம்னு நினைச்சா நடக்கவே நடக்காது. ஏன்னா அவங்களுக்கும் அந்த விஷயம் தெரியும். ஏன்னா பிரதமருக்கு பல்வேறு ஆப்ஷன்ஸ் இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நினைச்சா என்னன்னாலும் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அதனால வாலாட்டாம தான் இருப்பாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 2 முறை எந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான ஆட்சியை நம்முடைய தேசத்துக்கு கொடுத்தாரோ அதே மாதிரி ஆட்சி நிச்சயமாக தொடரும். இன்னும் இந்த காங்கிரஸோட ஆள்ற சொல்றாங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்களா காங்கிரஸ் எப்படி வந்து வெற்றி பெற்றுச்சு பார்த்தீங்களா, ஆஹோ ஓஹோ அப்படின்னு பேசுறலாம் பார்க்க முடியுது. ஆனால் அவனுங்களோட அந்த கடந்த கால வரலாறு இப்போ எவ்வளோ இடங்கள்லாம் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காரி துப்புற மாதிரி இருக்குங்க. காங்கிரஸுக்கு 2014 44 தொகுதிகள் கிடைச்சது, 2019 52 தொகுதிகள் கிடைச்சது. இப்போ 2024 தேர்தலில் 99 தொகுதிகள் காங்கிரஸுக்கு கிடைச்சது. இது எல்லாத்தையும் கூட்டுனீங்கன்னா 195 இடங்கள் தான் வந்திருக்கு. அப்ப 3 தேர்தலில் காங்கிரஸ் பெற்ற சீட்டுகளை சேர்த்தா கூட இந்த 2024 தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மக்கள் கொடுத்த 240 அப்படிங்கிற இடத்த கூட தாண்டல. இந்த காங்கிரஸ்காரங்கெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இவங்க என்னமோ வந்து பயங்கரமா வின் பண்ணி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வீழ்த்தின மாதிரி ஒரு பில்டப்பா கட்டமைச்சிட்டு இருக்காங்க. ஆனா பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அகல பாதாளத்துல இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாநில கட்சியோட தோல்ல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா தமிழகத்தில் இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க இருக்கிறது காங்கிரஸா இல்ல திமுகவோட டெல்லி கிளையான்னு தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வீக்கா இருக்கு. ஆனா இவங்க காட்டுற பில்டப் எல்லாம் தாங்கவே முடியலப்பா. அதுலயும் கேவலத்திலையும் கேவலம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா விவாத நிகழ்ச்சியிலும் கம்யூனிஸ்ட்காரன் ஒருத்தர் இருந்துட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பாடம் எடுப்பான், பயங்கரமா பாடம் எடுப்பான். அப்பா ஆட்சி இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடுமையா தோல்வி அடைஞ்சிட்டாரு அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுவாங்க. இங்க தமிழக மீடியாக்கள்ல எல்லா இடத்துலையும் நீங்க பார்க்கலாம். ஒரு கம்யூனிஸ்டுக்காரன் இல்லாத எந்த விவாதமும் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நிறைஞ்சு கிடக்குறாங்க விவாதம் பண்றதுக்கு. சரிடா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தோத்துட்டாரு, நீ எவ்வளவு இடங்கள்டா இந்தியா முழுவதும் வாங்கியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா வெறும் 6 இடங்கள் மட்டும்தாங்க வாங்கியிருக்காங்க. அகில இந்தியா முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சி வெறும் 6 இடங்கள் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா இவங்க எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பேசுறாங்கன்னு பார்க்கல ரொம்ப காமெடியா இருக்கு. இப்படி இவங்க கதறதையெல்லாம் இன்னும் 5 வருடங்களுக்கு நம்ம பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாம். ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மக்கள் மிகப்பெரிய ஆதரவை கொடுத்திருக்காங்க. குறிப்பா தென்னிந்தியாவில் இந்த தடவை பாரதிய ஜனதா கட்சி மாசான வெற்றியை பெற்றிருக்கு. ஒரிசாவில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை மக்கள் கொடுத்திருக்காங்க. தெலுங்கானால கடந்த முறையை விட டபுள் மடங்கு வெற்றியை பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் கொடுத்திருக்காங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கள்ள கூட்டணியை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சி வெற்றியையும் தொடங்கி இருக்கு. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.